அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வை பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு ஏழு நான் கொண்டு வந்திருக்கேங்க. இது சம்மந்தமாக பள்ளி புத்தகத்தில் என்ன தகவல் இருக்கோ அதையும் நான் சேர்த்தி கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸை தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்காக ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கோம். நீங்கள் இன்னும் பழைய வீடியோக்களை பார்க்கலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, அதன் மூலமாக எல்லா வீடியோக்களையும் பார்த்துருங்க. சரி, இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. அப்படியே வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். இருபத்தி மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரின் நூற்றி முப்பதாவது பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது? நூற்றி முப்பதாவது பிறந்த தினம் என்னைக்கு? ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. யாருடைய பிறந்த தினம்னு கேட்டிருக்காங்க. விடை நேதாஜியுடைய பிறந்த தினம். நேதாஜியை பற்றி சில முக்கியமான தகவலை மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன். இவரை பற்றிய தகவல் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே எடுத்து சொன்னால் அதுவே ஒரு வீடியோவாக வரும். முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். இவரை தேசப்பற்றாளர்களின் இளவரசன், தேசப்பற்றாளர்களில் முதன்மையானவர் அப்படின்னு காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து இவருடைய பிறப்புன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒடிசாவில் கட்டாக் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னையில் காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சந்திச்சிருக்காரு. அந்த மாநாடை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இந்தியாவுடைய லட்சியம் பூர்ண சுயராஜ்யம், பூர்ண சுதந்திரம் அப்படிங்கிற தீர்மானம். இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. தீர்மானத்தை கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னை காங்கிரஸ் மாநாடு. அதுக்கு அடுத்த மாநாடை பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் லாகூரில் நடந்திருக்கு. அப்போ தான் பூர்ண சுயராஜ்யம் அப்படிங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னா இவருக்கும் காந்திக்கும் முரண்பாடு வந்திருக்கும். எங்கே வந்திருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஹஜிபுரா அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் காங்கிரஸுடைய தலைவராக நேதாஜி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. காந்தியடிகள் ஒத்து போக மாட்டேன்றாரு. பின்னாடி தான் நேதாஜி காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிற ஒரு தனியான கட்சியும் உருவாக்கிடுவாங்க. இருபத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இவர் உருவாக்கிய அந்த இடைக்கால சுதந்திர அரசுடைய சின்னமாக இருந்தது பாயும் புலியுடன் மூவர்ண கொடி. இதை பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற வாசகம், இந்த ரெண்டையும் அவர் வச்சிருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஜூலை மாதம் ஆறாம் தேதி அவர் வானொலியில் பேசியிருக்காரு. அப்போ தான் காந்தியடிகளை தேசப்பிதா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. தேசப்பிதா அப்படின்னு குறிப்பிட்டவர் யாருன்னா நேதாஜி தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. இவரை வங்கச்சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் குரு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸு. அடுத்து இரண்டாவது கரண்ட் அஃபேர்ஸுக்கு போகலாமா? இரண்டாவது நடப்பு நிகழ்வாக பாருங்கள். தமிழக வெற்றி கழகம், இதுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
இதை தேர்வில் கேட்க மாட்டாங்க, நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது சம்மந்தமான வேறு தகவலும் நம்ம பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து விசில் அப்படிங்கிற சின்னத்தை கொடுத்துருக்காங்க. சரி, இது சார்ந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கட்சிக்கு இன்ன இந்த சின்னம் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த சின்னத்தை வந்து பொது சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இவங்க ஒரே சின்னத்தில் நிற்பாங்க. அதுக்குன்னு நிபந்தனை இருக்குது. என்ன இருக்குது? மாநில சட்டப்பேரவை தொகுதியாக இருந்தால் ஐந்து சதவீதம் இடங்களில் அவங்க நிற்கணும். ஐந்து சதவீதம் இடங்களில் நின்னா அவங்களுக்கு பொதுவான சின்னம் வழங்கப்படும். அல்லது மக்களவை தொகுதியாக இருந்தால் இரண்டு தொகுதியில் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு பொதுவான சின்னம் வழங்கப்படும். சரிங்களா? அடுத்து தகவல் துளின்னு பார்க்கும்போது பகுதி பதினைந்து, இந்திய அரசியலமைப்புடைய பகுதி பதினைந்தில் விதி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் தேர்தலை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக முந்நூற்றி இருபத்தி நாலு என்பது சுதந்திரமான தேர்தல் ஆணையத்தை உருவாக்கணும்னு சொல்லுது. முந்நூற்றி இருபத்தி ஆறை பாருங்கள், இது வந்து லெவன்த்து புத்தகத்தில் இருக்குது. மக்களவை, மாநில சட்டப்பேரவை இந்த இரண்டுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டது. ஸோ பார்த்துக்கோங்க, முந்நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் தேர்தல் சின்னங்கள் ஆணை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. அடுத்து முதல் பொது தேர்தலை பார்த்துடலாம். இதையும் பதினொன்றாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தைந்தில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மாதங்கள் முதல் பொது தேர்தல் நடைபெற்றிருக்கும். அப்போ இருந்த மொத்தம் மக்களவை இடங்கள் நானூற்றி எண்பத்தொம்போது இருந்திருக்கு. இதில் பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு கட்சிகள் போட்டியிட்டு இருக்காங்க. இதில் முதல்ல வந்தது இந்திய தேசிய காங்கிரஸ். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் அவங்க வாக்கை வாங்கியிருக்காங்க. அடுத்து இரண்டாவதாக வந்தது பதினாறு இடங்கள் பெற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அப்பயே இருந்திருக்கு பாருங்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வாக்கு பதிவாகியிருக்கு. அடுத்து முக்கியமான ஒரு சட்டத்தை பார்க்கலாங்க. கட்சி தாவல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வந்திருப்பாங்க. பத்தாவது அட்டவணை இணைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸு தேர்வில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதன் மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்சிக்கு எதிராக நம்ம செயல்படுறோம்னா நம்மளை பதவியிலேருந்து நீக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி ஓராவது திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தத்தின்படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு கட்சி ரெண்டாக பிளந்ததுன்னா அப்போ கட்சி தாவல் தடை சட்டம் அங்கே செல்லுபடியாகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதை தேர்வில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாமா? அடுத்த நடப்பு நிகழ்வை பாருங்கள். இசிஐ நெட்டு புதிய ஒருங்கிணைந்த டிஜிட்டல் தளம், இந்த தளத்தை அறிமுகப்படுத்திய அமைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க.
இசிஐ நெட்டு. விடையை பார்க்கலாங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் இவங்க தான் ஒரு தளத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய சர்வீசஸ் இதில் இருக்குது. சரி, இதை பற்றிய தகவல் பார்க்கலாமா? தகவல்னு பார்த்தீங்கன்னா இப்போ தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் ஞானேஷ்குமார் அவர் இருக்கார். இவங்க நிறைய ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்புகளையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. வாக்காளர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு செயலி. சி விஜில் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. தேர்தலில் ஏதாவது விதிமீறல் நடந்தால் நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்து போட்டால் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், now your candidate, நம்முடைய வேட்பாளர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க மேலே என்னெல்லாம் வழக்கு இருக்குது, அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சாக்சம் அப்படிங்கிறது இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதற்காக இருக்குது. ஸ்விதா கேண்டிடேட் ஆப்புன்னு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் அவங்களுக்கான ஆப்பு. அதாவது எவ்வளோ நேரத்தில் நம்ம பிரச்சாரம் பண்ணலாம், என்னென்ன அப்டேட் இருக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது, வாக்காளர்களுக்கான செயலி. இந்த ஆப்பெல்லாம் வந்து அவங்க விட்டுருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து இசிஐ நெட்டு அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா? அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். இந்தியாவில் மின்சார வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் மின்சார வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு விடையை பார்க்கலாங்களா? இரண்டாயிரத்தி பதினைந்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க, இரண்டாயிரத்தி பதினைந்து. இது சம்மந்தமான தகவல்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஎம்இ டிரைவ் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இன்னும் ரெண்டு ஸ்கீம் இருக்குது, அதை வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, பத்தாம் வகுப்பில் இருக்குது. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்டாண்டப் இந்தியா திட்டம் ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டங்களை தேர்வில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டேட்டுகளை மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாமா? அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின அணிவகுப்பில் தமிழகத்தின் சார்பில் இடம்பெறவுள்ள அலங்கார ஊர்தியின் கருப்பொருள் என்ன? தமிழகத்தின் சார்பில் இடம்பெறப்போகும் அலங்கார ஊர்தியின் கருப்பொருள் விடை பார்க்கலாங்களா? விடை வளமையின் மந்திரம் தற்சார்பு இந்தியா. இதாங்க வளமையின் மந்திரம் தற்சார்பு இந்தியா. அதே மாதிரி வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் என்பது இந்தியாவுடைய கருப்பொருள். சரிங்களா? இது இந்தியாவுக்கு வரும். இந்த பிக்சரை பாருங்கள், இதுதான் நம்முடைய ஊர்தியின் மாதிரி வடிவம். அடுத்து சில தகவல் துளிகளை பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அதைத்தான் அரசியலமைப்பு தினம்னு சொல்கிறோம், தேசிய சட்ட தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டேட்டுகளை பார்த்துக்கோங்க. நவம்பர் இருபத்தி ஆறு என்பது அரசியலமைப்பு தினம், தேசிய சட்ட தினம். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் அதிகாரப்பூர்வமாக இப்படி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறை நாம் ஏன் குடியரசு தினமாக கொண்டாடுறோம்? அதுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி லாகூரில் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் தான் தீர்மானம் கொண்டு வராங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஜவஹர்லால் நேரு தலைமையில் பூர்ண சுயராஜ்யம் அப்படிங்கிற தீர்மானம் கொண்டு வராங்க. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் பூர்ண சுயராஜ்ய தினம் கொண்டாடப்படுது. இந்த தீர்மானம் எங்கே எடுத்துக்கிட்டாங்கன்னா, ராவி அப்படிங்கிற நதிக்கரை இருக்குது. ரவி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, ராவி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த நதிக்கரையில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, ஜனவரி இருபத்தி ஒன்பது என்பது பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வு நடக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாமா? அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எத்தனை கேள்விகள் இடம்பெற்றுள்ளன? இப்போ சொல்லியிருக்காங்க இத்தனை கேள்விகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை முப்பத்தி மூன்று கேள்விகள் இடம்பெறும். முப்பத்தி மூன்று கேள்விகள். அடுத்து தகவல் துளிகளை பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் மேயோ பிரபு அவருடைய காலத்தில் வங்காளத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் ரிப்பன் பிரபு காலத்தில் தான் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டிருக்கு. அதுலேருந்து தான் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது உள்துறை அமைச்சகத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பதிவாளர் ஜெனரல் அப்படிங்கிறவர் தான் இந்த கணக்கெடுப்பு பணியை மேற்கொள்வார். இப்போ தற்போதைய பதிவாளர் ஜெனரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சய் குமார் நாராயண். பார்த்துக்கோங்க, இவர் தான் இருக்கார். இவர் தான் சொல்லியிருக்காரு முப்பத்தி மூன்று கேள்விகள் இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் விடுதலைக்கு பின்னாடி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சுருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியில் வந்து பண்ண போகிறாங்க பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. எத்தனையாவதுன்னு பார்த்துக்கோங்க, பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சரி, அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா? கடைசி நடப்பு நிகழ்வுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம டெய்லியுமே வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்காக தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அதுக்கான லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்துருங்க. சரி பாருங்கள், ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டம் எந்த துறையோடு தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பத்திரப்பதிவுத்துறை. இவங்க தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. சரி, அடுத்து தகவல் துறைகளை பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலமாக பதினெட்டு சேவைகளை தொடங்கியிருக்காங்க. நூற்றி அறுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது தான் பத்திரப்பதிவுத்துறை. இரண்டாயிரமாவது ஆண்டில் தான் முத முதல்ல கணினிமயமாக மாற்ற ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நடப்பு நிகழ்வு வீடியோ முடிந்தது. அடுத்த நாளுக்கான நடப்பு நிகழ்வு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.